கோபிச்சந்தை வந்து இவர் வந்து ஆசீர்வாதம் பண்ண உடனேயே அவர் என்ன பண்றாரு, அந்த கோபிச்சந்த் வந்து அவருடைய ஒரு தங்கை இருக்கா சம்பாவதின்னு, ரொம்ப அழகா இருப்பா. இப்போ இந்த கோபிச்சந்த் என்ன பண்றார், நம்ம வந்து இப்ப இனிமேலும் வந்து இந்த ராஜ வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லார் வீட்டிலும் சென்று யாசகம் எடுத்து உண்ணும் அந்த ஒரு துறவியுடைய வாழ்க்கையை வாழறார். இதை பார்த்து எல்லாரும் என்ன பண்றாங்க, அவருடைய சகோதரி நம்ம அந்த சம்பாவதின்னு அவரை திட்டுறாங்க. பாரு, இந்த மாதிரி ஒரு ராஜாவா இருந்து இந்த மாதிரி போயிட்டா பாரு, நீ வந்து அது புத்திமதி சொல்லலை, அறிவுரை சொல்லலை, நீ அதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கேன்னு சொல்லி ரொம்ப எல்லாரும் பழிச்சோன்னே அவளுக்கு அந்த பழி தாங்க முடியாம என்ன பண்றா, ஒரு தன்னை தற்கொலை பண்ணிக்கிறா. தற்கொலை பண்ணோன்னு என்ன பண்றாங்க, அவரை வந்து எரிச்சிடறாங்க எல்லாரும். எரிக்கும் போது ஒரே ஒரு கை மட்டும் எரியெல்லாம் மிஞ்சிருக்கு. அப்போ வந்து அவர் என்ன பண்றார், அந்த கனிஃபாநாத் வந்து அவர் வந்து தன்னுடைய குருட்ட சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி வந்து அவர் கோபிச்சந்த் வந்து தன்னுடைய குருட்ட சொல்றாரு கனிஃபாநாத்திட்ட, இது மாதிரி நான் உங்களை வந்து குருவா ஏத்துக்கிட்டேன், ஆனா வந்து என்னுடைய தங்கை வந்து இந்த மாதிரி ஆயிட்டா, ஏன் அதுக்கு நான் தான் காரணமா இருக்கேன். ஸோ இப்போ அவளை வந்து நீங்க வந்து எழுப்பணும், அவளை வந்து உயிரோடு எழுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப சஞ்சீவினி மந்திரத்துடைய மகிமையை எல்லாருக்கும் எடுத்து சொல்லும் நேரம் வந்தாச்சு, இனிமே அந்த மந்திரத்தை சொல்லி உன்னுடைய தங்கையை உயிரோடு எழுப்புவாயாகன்னு சொல்றார். அந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக உயிரோடு அந்த சம்பாவதி எழும்புகிறார்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.